நேர்களுக்கு வணக்கம். காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். ஈரான் மீது பதிலடி தாக்குதலாக இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல். ஈரானிய நகரமான இஸ்பஹானில் உள்ள விமான நிலையம் மற்றும் இராணுவ தளத்துக்கு அருகில் பல வெடிப்புகள் கேட்டதை அடுத்து ஈரானின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் பல இடங்களில் செயல்படுத்தப்பட்டுள்ளது. ஈரானின் எல்லைப் பகுதியான இஸ்பஹான் மாகாணத்தில் பல பகுதிகளிலும் வெடிப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இஸ்ரேலின் பதிலடி தாக்குதல் தோல்வி. இஸ்ரேலின் பதிலடி தாக்குதல் தோல்வி அடைந்துள்ளதாக ஈரான் தெரிவித்துள்ளது. ஏவுகணை தாக்குதல் எதுவும் எம்மீது இடம்பெறவில்லை. ஈரானிய எல்லைக்குள் எந்த ஒரு விமானமும் ஊடுருவவும் இல்லை என்று ஈரானிய இராணுவ பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இஸ்பஹான் பகுதியில் தென்பட்ட சிறிய ட்ரோன்கள் பலவற்றை சுட்டு வீழ்த்தியுள்ளோம். சகல பகுதிகளிலும் ஆகாய பாதுகாப்பு சிஸ்டம் இயக்கச் செய்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்பஹானில் உள்ள அணுமின் நிலையங்கள் இலக்கு வைத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஈரானிய அரசு ஊடகங்கள் தெரிவித்தன. ஈரான் மீது புதிய தடைகளை அறிவித்துள்ள அமெரிக்கா மற்றும் பிரித்தானியா. இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு பிறகு ஈரான் மீது ஆளில்லா வான்வழி வாகன உற்பத்தியினை இலக்காக கொண்டு புதிய தடைகளை அமெரிக்கா அறிவித்துள்ளது. மேலும் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தெஹ்ரான் மீதான பொருளாதார அழுத்தத்தை அதிகரிக்க G7 தலைவர்கள் ஒன்றிணைந்து செயல்பட உறுதி பூண்டுள்ளதாக கூறியுள்ளார். வாஷிங்டனுடன் ஒருங்கிணைந்து ஈரான் மீது பொருளாதார தடைகளை அறிமுகப்படுத்துவதாக பிரித்தானியாவும் அறிவித்துள்ளது. பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதை வீட்டோ செய்த அமெரிக்கா. ஐக்கிய நாடுகள் சபையின் உறுப்புரிமை மூலம் பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதை அமெரிக்கா வீட்டோ செய்துள்ளது. 193 உறுப்பினர்களை கொண்ட ஐக்கிய நாடுகள் பொதுச்சபைக்கு பாலஸ்தீன அரசு உறுப்பினராக அனுமதிக்கப்பட வேண்டும் என்று பரிந்துரைத்த வரைவு தீர்மானத்தை அது வீட்டோ செய்தது. பிரித்தானியா மற்றும் சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகள் வாக்களிக்கவில்லை. மீதமுள்ள 12 உறுப்பினர்களும் ஆம் என்று வாக்களித்துள்ளனர். ரஷ்ய தாக்குதல்கள் 8 பேர் பலி, ஜெலன்ஸ்கி கடும் எச்சரிக்கை. மத்திய டினிப்ரோ பெட்ரோவ்ஸ் பகுதியில் ரஷ்ய ஏவுகணை தாக்குதலில் குறைந்தது 8 பேர் கொல்லப்பட்டனர். 21 பேர் காயமடைந்துள்ளதாகவும் உட்கட்டமைப்பு வசதிகளை சேதப்படுத்தியதாகவும் உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பிராந்திய தலைநகரான டினிப்ரோவில் உள்ள குடியிருப்பு கட்டடம் மற்றும் ரயில் நிலையத்தின் பல அடுக்குகளை சேதப்படுத்தியதாக உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கூடுதல் வான் பாதுகாப்புக்கு அழைப்பு விடுத்துள்ளார். ரஷ்யா அதன் பயங்கரவாதத்துக்கு பொறுப்பேற்க வேண்டும். மேலும் ஒவ்வொரு ஏவுகணையும் ஒவ்வொரு ஷாஹித் சுட்டு வீழ்த்தப்பட வேண்டும் என்றும் ஜெலன்ஸ்கி எச்சரித்துள்ளார்.
உக்ரைனின் வளர்ந்து வரும் ஆயுதத்துறை. ரஷ்யாவின் முழு அளவிலான படையெடுப்புக்கு பின்னர் ஆயுதங்கள் மற்றும் இராணுவ உபகரணங்களை தயாரிக்கும் நூற்றுக்கணக்கான உக்ரைனிய வணிகங்கள் தோன்றியுள்ளன. ஆனால் சில உற்பத்திக்கு நிதியளிக்க போராடுகின்றன. மேலும் ரஷ்ய ஏவுகணை தாக்குதல்களை தீவிரப்படுத்துவதில் இலக்கு வைக்கப்படும் என்று அஞ்சுகின்றனர். பலர் ஏற்றுமதி செய்ய அனுமதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அரசாங்கத்தால் அவர்களின் அனைத்து உற்பத்தியினையும் வாங்க முடியவில்லை என்று வாதிடுகின்றனர். தேச துரோக வழக்கில் ஹைப்பர்சோனிக்ஸ் விஞ்ஞானிக்கு ரஷ்யா சிறை தண்டனை. ஹைப்பர்சோனிக் தொழில்நுட்பத்தில் பணிபுரிந்த ரஷ்ய விஞ்ஞானி ஒருவருக்கு தேச துரோகத்துக்காக 7 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அவர் வெளிநாட்டினருக்கு அரச ரகசியங்களை அனுப்பியதாக குற்றம் சாட்டப்பட்டார். 76 வயதான அலெக்சாண்டர் குரோனோவ் உயர் பாதுகாப்பு சிறைக்கு அனுப்பப்படவுள்ளார். 1 லட்சம் ரூபிள் அபராதம் விதிக்கப்படும் என்று சென்ட் பீட்டர்ஸ்பர்க் நீதிமன்ற அமைப்பின் பிரதிநிதி தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் உள்துறை அமைச்சர் மீது தாக்குதல் முயற்சி, ஒருவர் கைது. உள்துறை அமைச்சர் ஜெரால்ட் டாமினின் மீது தாக்குதல் முயற்சி ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்றைய தினம் உள்துறை அமைச்சர் பிரெஞ்சு கடல் கடந்த நிர்வாக பிரிவிற்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். அங்கு உள்ளூர் தொலைக்காட்சிக்கு நேர்காணல் வழங்க தயாரான போது நபர் ஒருவர் உள்துறை அமைச்சரை தாக்க முற்பட்டுள்ளார். இதில் அமைச்சர் காயமடையவில்லை. தாக்குதலுக்கு முயன்ற நபரும் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜெர்மனியிலிருந்து ஆயிரக்கணக்கானோர் நாடு கடத்தல் அதிகாரிகள் அதிரடி நடவடிக்கை. ஜெர்மனியில் அகதி விண்ணப்பங்கள் மேற்கொண்டு நிராகரித்தவர்களில் 1700 பேர் நாடு கடத்தப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த ஆண்டு ஹம்பேக்கில் மட்டும் அகதி விண்ணப்பங்கள் மேற்கொண்டு நிராகரிக்கப்பட்டவர்களில் 1500 பேர் நாடு கடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது 2022ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது நாடு கடத்தப்பட்டவர்களின் எண்ணிக்கையில் 50% வளர்ச்சியினை காட்டுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் காலை நேரத்திற்கான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் மதிய நேர செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.